أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அழகிய முறையில் நட்பை ஏற்றுக்கொள்வது நன்மையான காரியம் என்று சொல்றாங்க. அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்றாங்க, மலர்ந்த முகத்துடன் உன் சகோதரனை சந்திப்பது அல்பமான காரியம் என்று நினைக்காத, அது ஒரு நல்ல காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு நட்பு இந்த உலகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தோமையானால் ஒரு கேடு கெட்ட நட்பா இருக்குது. நல்ல நண்பர்கள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். நல்ல நண்பர்களை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நாம் நல்லவராக இருக்க வேண்டும். நம்ம நல்லவராக இருந்தால் தான் நல்ல நண்பர்கள் வருவாங்க. நல்ல நண்பராக இருக்காரு, இவர் தப்பு தந்தா செய்ய மாட்டாரு, ஒழுக்கமானா இருக்கிறாரு, தொழுகிறாரு, வணங்குறாரு, அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கிறாரு, அதனால இவர் கூட நட்பு வைப்போம் என்று மற்றவர்களுக்கு தோணும். நாம் நல்லவராக இருந்தால் தான் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். இப்போ இன்னைக்கு உலகத்தை நம்ம பார்க்குறோம், ஒரு நாலு நண்பர்கள் ஒன்று சேர்ந்தா என்ன காரியங்கள் செய்கிறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு வயசில் உள்ளவர்களையும், பத்து வயசாக இருக்கட்டும், இருபது வயசாக இருக்கட்டும், முப்பது வயசாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு வயசுலையுமே சேரக்கூடிய நண்பர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா மிக மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சமுதாயமாக தான் இன்னைக்கு நட்புகள் இருக்கு. நீங்க சமீபத்தில் பார்த்து சில தினங்களுக்கு முன்பே நாலு சின்ன பசங்க ஒரு வெளி மாநிலத்துக்காரரை அடிச்சு கொல்றான். அதை என்ன செய்யறான், ஒருத்தர் வீடு எடுக்கிறான், படம் எடுக்கிறான். இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி ஒருத்தனை வெட்டுறான், கத்தியை கொண்டு வெட்டுறான், அதை ஒருத்தர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த சிறார்கள் அவர்கள் இப்ப எங்க இருக்காங்க? சிறாருடைய ஜெயிலில் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் எந்த மாதிரி ஒரு உருவாக்குது அப்படின்னா நண்பர்கள் வட்டமாக தான் உருவாகுது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல நண்பர் கெட்ட நண்பர் அப்படின்னு உதாரணம் சொல்றாங்க. நல்ல நண்பர் இருக்கிறாரே, அவரு கஸ்தூரி மனத்தை போன்றவர். கஸ்தூரி இருக்கிற கஸ்தூரி மனத்தை போன்ற நல்ல நண்பர்கள். கெட்ட நண்பர்கள் யாரு? கொல்லம் பற்றையில் வீசுமே வாடடிக்குமே, அதற்கு உதாரணம் சொல்றாங்க.
இப்போ நல்ல நண்பர் கஸ்தூரி உனக்கு கொடுக்காட்டியும் நீ அதை பெற்றுக்கொள்ளாட்டியும் அந்த வாடை வந்துகிட்டே இருக்கும், நறுமணம் உனக்கு வரும். கெட்ட நண்பர் கொல்லம்பட்டில் வீசுமே, அந்த வீச்சம் எடுக்கக்கூடிய அந்த வாடை ஒரு நாளைக்கு உன்னை உன்னுடைய ஆடையை எரிச்சிரும், உன்னுடைய வீட்டையும் எரிச்சு விட்டுரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நண்பர்களை நீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே சகாபாக்கள் சொல்றவன், அவர்கள்லாம் யாரு? உற்ற நண்பர்கள், நல்ல நண்பர்கள். அல்லாஹ் திருமறையை சொல்றான், நல்ல நண்பர்கள் இருக்கிறார்களே, கிடைப்பது ரொம்ப கஷ்டம். எல்லா நபிமார்களுக்குமே இரண்டு விதமான நண்பர்களை நம்ம ஏற்படுத்தணும். ஒரு நண்பர் நல்லதை ஏவி கொண்டே இருப்பார், இன்னொருத்தர் தீய செயலை ஏற்படுத்துவார். நல்லவர் சொல்றதை நீங்க கேளுங்க என்று திருமறை வசனத்துல பார்க்கக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப நட்பு இந்த உலகத்திலையும் மறுமையிலும் வெற்றி பெற வேணும். அதான் நட்பு. நண்பர்களா இங்க இருக்கிறோமே, இதே நட்பு மறுமையில் இருக்கணும். இந்த ரெண்டு விதமான நட்புகளை கொள்ளக்கூடிய நண்பர்களை உருவாக்க வேண்டும் நாம். அப்படி உருவாக்கினா சரியா இருக்கும். அல்லாஹ் திருமறையில சொல்றான், நரகத்துல உங்களுக்கு சேர்த்தது எது அப்படின்னு கேட்கல, நாங்கள் தொழுவோராக இல்லை, ஏழைகளுக்கு உணவளிப்பவராக இல்லை, வீணர்களோடு இருந்து விளையாடி கொண்டிருந்தோம் என்று திருமறையில் அல்லாஹ் சொல்றான். ஆக இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நட்பு என்பது எப்படி ஒரு நட்பு? நல்ல நண்பர்களை பெற்று இந்த உலகத்திலையும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சுல்லஹானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி கொண்டு கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.